Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்மீக பரிகாரம் என்னங்கிறதுக்கு முன்னாடி நாளை நாளுடைய சிறப்பை வந்து பார்த்துடலாம். நாளை நாள் சிறப்புங்கிறது பார்க்கும்போது மிக முக்கியமான ஒரு நாளுங்க. நாளை நாள் இந்த 2024 ஆண்டுடைய முக்கியமான திங்கட்கிழமை. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 25ஆம் தேதி, தமிழ் மாதம் 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளைய கிழமை வந்து திங்கட்கிழமை. நாளைய திங்கட்கிழமை 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலியோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சந்திர கிரகணங்க. ஸோ ஹோலி பண்டிகை இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான பண்டிகை. இந்த பண்டிகையோடு சந்திர கிரகணம் நாளை நாள் இணைந்து வருதுங்க. இது ஒரு அபூர்வமான யோகமாக கருதப்படுது. இந்த யோகத்தினால பல பேருடைய வாழ்க்கையில மாற்றங்களானது அதிரடியாக ஏற்பட போகுது. அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த யோகம் இருக்கா இல்லையா என்பதை எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபர்ஸ்ட் சந்திர கிரகணங்க நாளை நாள் மார்ச் 25ஆம் தேதி சோமவார நாளில் கன்னி ராசியில் ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக நிகழ இருக்குங்க. சாரி, கேது கிரகஸ்த சந்திர கிரகணமாக நிகழ இருக்குங்க. இந்த முறை சந்திர கிரகணம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோலி பண்டிகையோடு சேர்ந்து வருதுங்க. ஹோலி அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம் இது ரெண்டும் ஒன்றாக வரக்கூடிய நாளில் கிரகணமானது இணைந்து வருதுங்க. இது ஒரு அபூர்வ நிகழ்வாக பார்க்கப்படுது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அமைப்பானது நடக்குது. இதே போல பங்குனி உத்திரம் மற்றும் பௌர்ணமி என்று தான் சந்திர கிரகணம் ஏற்படுது. வேத ஜோதிடத்தின்படி, அதாவது வேத ஜோதிடத்தின்படி 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி அன்று மீண்டும் சந்திர கிரகணம் ஏற்படுது. நாளைய மார்ச் 25ஆம் தேதி சந்திர கிரகணம் காலை 10:23 மணிக்கு தொடங்கி மாலை 3:02 மணி வரையும் நீடிக்குது. இதற்கு முன்பு ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் இரண்டுமே 1924ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. அதற்கு பிறகு இப்போ இந்த 2024 தான் ஹோலி பண்டிகையோடு சந்திர கிரகணம் இணைந்து வருது. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் பெனுபிரல் சந்திர கிரகணமாக நடக்க போகுது. இதெல்லாம் ரொம்பவே வந்து விசேஷமானதாகவும் பார்க்கப்படுது. அட் the same time ஆபத்தாகவும் பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த கிரகணம் நாளை நாள் 4 மணி நேரம் வரைக்கும் நீடிக்க போகுது. ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் இரண்டுமே ஒரே நாளில் ஏற்படுவதால் பல ராசிக்காரங்களுக்கு இது வந்து சுபமாக இருக்க போகுது. கிரகணங்கிறது ஆபத்தாக இருக்கும், ஆனால் அது நடக்கக்கூடிய அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு அது சுபமாக இருக்கும்.
அதில் தான் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு சுபம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சுபமாக இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சுபமாக அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி சுபமாக அமையும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஜோதிடத்தின் கணக்குகள் படி மேஷ ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது வாழ்க்கையில் மிகவும் சாதகமான மாற்றங்களை கொடுக்க போகுது. மெயினாக வேலை செய்யக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு வேலையில தான் பெருமளவு வெற்றியை வந்து உண்டாக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பணவரவு மற்றும் லாபம்லாம் இனி ஈட்டுவது சிறப்பாக உங்களுக்கு அமையும். இந்த கிரகணத்தில் வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறுங்க. தொழிலில் கூட உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்து பலனளிக்கும். தொழில் வியாபாரத்தில் இனி நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சியும் வந்து செய்யுங்க. தடையே இல்லாமல் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு பலனளிக்கும். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இந்த கிரகணத்தில் கிடைக்குங்க. அதை விட மெயினாக உங்களுக்கு மரியாதை கூடுங்க. மரியாதை கூடுவது அரசியலில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ அரசியலில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க இனி சமூகத்தில் நீங்கள் உங்களுக்கு நிறைய மரியாதை கூடும்போது இன்னும் நிறைய நீங்கள் நல்லது செய்யுங்க சமூகத்துக்கு. அப்படி செய்யும்போது உங்களுக்கு நல்லது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நடக்கும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது இப்பேற்பட்ட பலன்கள் எல்லாம் வந்து கிடைக்க செய்யும். ஸோ மேஷ ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிடைக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது மிக மிக நல்ல பலன்களை இனி உங்கள் வாழ்க்கையில் தரப்போகுதுங்க. மெயினாக உங்களுக்கு எதில் வந்து வாய்ப்பு கிடைக்கும்னா செல்வத்தில் தாங்க வாய்ப்பு கிடைக்கும். செல்வம் பெருகுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா செல்வம் உங்களுக்கு தடையே இல்லாமல் பெருகும். எந்த வேலை செய்தாலும் அதில் வெற்றி நிச்சயம். அதனால் எந்த வேலை செய்தாலும் அதை வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. ஆனால் வியாபாரத்தில் ஈடுபடுபவங்க மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா வியாபாரத்தில் உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்குது. அந்த தொல்லைகளை வந்து நீங்கள் சமாளித்து வியாபாரத்தில் நேர்மையோடு நடந்துக்கிட்டிங்கன்னா தான் வருமானமானது அதிகரிக்கும். அதனால் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த கிரகணத்தின் போது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த கிரகணமானது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேன்மையை கொண்டு வரும். ஸோ மேஷம் ரிஷபம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பெருகுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டம் பெருகும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மற்றும் ஹோலி ஒரே நாளில் வந்து நடக்குது. அதே வந்து ஒரே நாளில் ஒரே நேரத்தில் நடக்குது. அதனால் இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை நாளை ஒரு நாள் பெற்றுத்தரப்போகுது. இனிதான் உங்கள் வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கையானது அதிகரிக்க செய்யும். அந்த நம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கேற்ப இனி நீங்கள் செயல்படணும். குடும்பத்தில் கூட சுப நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யலாம். நீங்கள் சுப நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யும்போது தடையே இல்லாமல் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட வரக்கூடிய காலம் சிறப்பாக இருக்கும். இந்த காலம் வந்து உங்களுக்கு ஒரு பொன்னான காலம். அதனால் தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்யுங்க. பணியிடத்தில் கூட அனுபவங்களுடைய முழு பலனை நீங்கள் பெற முடியும். ஸோ பணியிடத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகணமானது பயங்கரமான மாற்றத்தை கொண்டு வருங்க. ஸோ சிம்ம ராசியை தொடர்ந்து அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரமில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை இப்போ தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது உங்களுக்கு நேர்மையான பலன்களை அள்ளி தரப்போகுதுங்க. மெயினாக நிதி ஆதாயத்திற்கான நல்ல வாய்ப்புகள் இனி உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பயன்படுத்தி நல்லா முன்னேறுங்க. வேலையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு டக்குன்னு நடக்கும். எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு எதிர்பார்க்கிறது நடக்காமல் மட்டும் இருக்காது. எந்த ஒரு வேலைனா எல்லா வேலையுமே உங்களுக்கு எதிர்பார்த்தது போல் நடக்கும். மரியாதையும் தன்னம்பிக்கையும் இனி அதிகரிக்கும். திடீரென்று எங்கிருந்தே வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதன் மூலம் பெரிய தொகையை சம்பாதிக்கலாம். இது ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி வரக்கூடிய நாட்கள் கிடைக்குங்க. ஸோ மகர ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் ஹோலி அன்று சந்திர கிரகணம் வருவது மிகவும் பயனுள்ளமான ஒரு விஷயமாக கருதப்படுது. இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுனால அதிர்ஷ்டம் இனி உங்களுக்கு தாரமாரியாக அதிகரிக்க போகுது.
எல்லா வேலைகளும் இனி நீங்கள் செய்யும்போது தடையே இல்லாமல் வெற்றியானது பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களால் போக முடியும். பொருள் வசதிகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். அந்த வசதிகள் அதிகரிக்கும் போது அந்த பொருள் இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையானதாக மட்டும் அப்படின்னு பார்த்து வாங்குங்க. ஸோ தேவையற்றத்துக்கெல்லாம் செலவு பண்ணாதீங்க. மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு இந்த கிரகணம் இந்த மாதிரியான சூப்பரான அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க போதுங்க. இந்த 5 ராசிக்காரங்களுக்கு தான் இந்த கிரகணம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த 5 ராசிக்காரங்க தான் இனி நீங்கள் வந்து ரொம்பவே மேன்மையாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கணும். அதாவது மேன்மையாக நேர்மையாகனா தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு நேர்மையாக நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கும் போது இந்த கிரகணம் இணையக்கூடிய இந்த அபூர்வ யோகம் உங்கள் ராசிக்கு முழுசாக கிடைக்கும். இந்த பலனை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்க ராசிக்கு என்ன யோகம் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த யோகத்தை ஏற்ப பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ தெரிந்து கொள்ளலாம். நன்றி.